Kayakalpa video பார்க்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எல்லாருக்கும் வந்து நரம்பு தளர்ச்சி பிரச்சனை, உடல் வலிமை இல்லாதது. காரணம் என்ன பார்த்தீங்கன்னா உழைப்பு ஜாஸ்தி. ஆஃபீஸில் உழைக்கணும், அப்புறம் வீட்டுக்கு வந்தால் ஒரு உழைப்பு இருக்குது. இதெல்லாம் அதிகமாக ஆக என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த நரம்புகள் வந்து சோகம் கொடுத்து நரம்பு வந்து தளர்ச்சி மாதிரி ஆயிரும். ஒரு இன்ட்ரெஸ்டே இருக்காது நமக்கு, மனப்பதட்டம் அந்த மாதிரி பிரச்சனைலாம் ஏற்பட்டுரும். இப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார் சத்துள்ள நல்ல பொருள்களாக நாம் சாப்பிடும்போது இந்த நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையெல்லாம் சரியாகும். அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நார் சத்து எதுலெல்லாம் இருக்குது? கீரை வகையில் இருக்குது, பழ வகையில் இருக்குது, இந்த மாதிரி பல மாதிரியாக இருக்குது. உணவு வகை, அதாவது அறுசுவையும் நமக்கு தேவை. இனிப்பு, புளிப்பு, கைப்பு, கார்ப்பு, கா இதெல்லாம் வந்து நமக்கு தேவை அறுசுவை. இந்த அறுசுவையும் சாப்பிட்டா தான் வந்து நமக்கு மனசு திருப்தியாக இருக்கும். இப்போ ஒரு விருந்துக்கு போகிறோம், எதுவும் சரியில்லைன்னா நமக்கு வச்சுட்டு வந்துடுறோம். அதே நல்லா இருந்தால் அந்த சுவையான உணவாக இருக்கும்போது நல்ல மனசு திருப்தியாக சாப்பிட்டு வருவோம். அதே மாதிரி நம்ம உணவு வகை வீட்டில் செய்கிறதெல்லாம் வந்து நல்ல சுவையாக இருக்கணும். ஒவ்வொரு பொருளும் விதவிதமாக செய்யும்போது, அதாவது பெரியவங்கெல்லாம் இருந்தாங்க அந்த காலத்தில், நார் சத்து எது, குளுமை எது, சூடு ஏறக்கூடிய பதார்த்தம் எது அப்படின்லாம் அவங்களுக்கு தெரியும். அதை மாதிரி சமைச்சு போட்டாங்க. இந்த நரம்பு தளர்ச்சி பிரச்சனை யாருக்கும் இருந்தது கிடையாது. அந்த காலத்து உணவுகள் இன்னைக்கு இல்லை அப்படின்னு சொன்னாலும் அதுக்கு தகுந்த மாதிரி வந்து இன்னைக்கு எல்லா உணவும் வந்துருச்சு. ஃபாஸ்ட் ஃபுட்டு அது இது, சிறுதானிய உணவு அப்படின்லாம் வந்துருச்சு. அப்போது நாம் இந்த சிறுதானியம் எடுக்கிறோமா அப்படின்னா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இதெல்லாம் நரம்பு தளர்ச்சியை போக்கக்கூடியது, நரம்பை வலுவாக்கக்கூடியது. ஆகையினால இந்த நரம்பு பிரச்சனைகள் சரியாக்கவும் மனப்பதட்டம், அதே நேரத்தில் வந்து ஒரு மனுஷனுக்கு எப்படி நோய் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரத்த சீரோட்டம் சரியாக இருக்கணும். அந்த இரத்த சீரோட்டம் சரியாக இல்லாத போது நமக்கு பலவிதமான தொல்லைகள்லாம் வந்துடும். அப்போ நாம் வந்து நேரம் தவறி சாப்பிட்றது, நேரம் தவறி தூங்குறது, கண் அதிகமாக கண் முழிக்கிறது, இதுவே பெரிய ஒரு பிரச்சனையாகி நரம்பு மண்டலத்தை பாதிப்பாகி நம்ம உடம்புல வந்து ஒரு நரம்பு ரெண்டு நரம்பெல்லாம் கிடையாது, எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகள். எப்படின்னா ஒரு நரம்பு போகும், அங்கேருந்து ஒரு பத்து கிளையாக பிரியும். இப்படி ஒவ்வொரு பாகத்துலேயும் பிரிஞ்சு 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 இந்த ஆலமரம் எப்படி இருக்கு, எத்தனை கிளைகள் ஓடுது, அது மாதிரி நம்ம உடம்புல எல்லாம் வந்து அந்த மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கு. அத்தனைக்கும் வந்து இந்த ரத்தம் வந்து சீரோட்டம் சரியாக இருக்கணும். எதில் இருக்கும்? உணவுல தான். ஆகையினால இந்த உணவு நாம் சாப்பிட்டு நல்ல ஆரோக்கியமாக இருந்தாலும் கூட மாதம் இருமுறை தாம்பத்திய உறவு வைக்கும்போது இந்த நரம்பு மண்டலம்லாம் நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே நேரம் தாம்பத்திய உறவு அதிகமாகும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ரத்தம் சுண்டி போயிடும். ரத்தம் சுண்டி போய் அப்புறம் விந்து குறைபாடு, அதாவது விந்து விட்டோம் நொந்து கட்டான்னு சொல்லுவாங்க. எல்லா யூடியூப்லேயும் இதே மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. விந்து ஊறுறதுக்கு உண்டான எல்லா பொருளுமே இருக்குது நம்ம உணவுலேயே. அப்போது அந்த மாதிரி உணவுகளை எல்லாம் நாம் தேர்ந்தெடுத்து ஆதி காலத்திலேருந்து சாப்பிட்ருக்காங்க. அநேகமாக அநேக பேர் வந்து ஆரோக்கியமாகவும் இருந்திருக்காங்க. நமக்கு இன்னைக்கு உழைப்பு, பணம் அதான் தேவைப்படுது. ஆகையினால நீங்கள் வீட்டில் வந்து சிறுதானிய உணவுகளையும் நல்ல ஆரோக்கியமான நார்சத்துள்ள கீரை வகை, பழ வகை, பீன்ஸு வகை, பூசணிக்காய். இன்றைக்கி யாரும் பூசணிக்காய் சாப்பிட்றதில்ல. அதிலெல்லாம் சுண்ணாம்பு சத்து ஜாஸ்தி இருக்குது. எல்லாம் உடம்புக்கு தேவைப்படுறது தான் எல்லாமே. அப்படி நாம் ஆரோக்கியமான சமையல் செய்து சாப்பிடும்போது இந்த நரம்பு மண்டலத்தை பாதிக்காமல் ஆரோக்கியமாக நாம் என்னைக்கு இருக்கலாம். டெய்லி பழைய இது சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருக்க இருக்கலாம். இட்லி தோசை எல்லாம் வந்து ஆரோக்கியம் தராது. பழைய சோறு, பழைய காலத்து உணவுகளே வந்து நமக்கு ஆரோக்கியத்தை தந்துக்கிட்டு இருந்தது, இப்போவும் தருது. ஆகையினால இதெல்லாம் நாங்கள் செஞ்சிட்டாங்க அப்படின்னு நினை நினைக்கிறவங்க நமக்கு இதுக்கு மேலே எதுவும் செய்ய முடியாது, இல்லை செய்யறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஜங்கலி லேகியம், ஜங்கலி லேகியம் நம்ம வைத்தியசாலையில் இருக்குது. நான் இப்போ என்னென்ன சொன்னேனே, என்னென்ன சொல்லியிருக்கேனோ அத்தனை ஆரோக்கியத்தையும் தரக்கூடியது இந்த ஜங்கலி. இது சுகர் இல்லாதவங்க எடுக்கக்கூடிய ஒரு லேகியம். இது இரத்த ஓட்டத்தை சீராக்கும், எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளையும் பலமாக்கி நமக்கு நல்ல ஆரோக்கியத்தை தரக்கூடியது இந்த ஜங்கலி. அது மாத்திரம் இல்லை, நோய் எதிர்ப்பு சக்தி, அதே நேரத்தில் ரத்த சுத்தி எல்லாமே செய்யக்கூடியது இந்த ஜங்கலி லேகியம். இந்த ஜங்கலி லேகியம் யாரெல்லாம் சாப்பிடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து வயசு குழந்தை முதல் என்னுடைய வயசு உள்ளவங்க வரைக்கும் எடுத்துக்கலாம். அதாவது சின்ன பத்து வயசு அப்படின்னா அரை டீஸ்பூன், முப்பது வயசுலேருந்து அறுபது வரைக்கும் ஒரு டீஸ்பூன் காலை மாலை அப்படின்னு சாப்பிடும்போது பசும்பால் குடிச்சிக்கணும். அதே நேரத்தில் வந்து பெரியவங்களாகிய என்னுடைய வயசு உள்ளவங்க டெய்லி அரை டீஸ்பூன் காலை மாலை எடுத்து பசும்பால் குடிக்கும்போது சகல சத்துக்களும் கிடைக்கக்கூடியது. ஆகையினால நீங்கள் என்னென்னைக்கு ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு விரும்பினீங்கன்னா முன்னாடி நான் சொன்ன மாதிரி வீட்டில் செய்து சாப்பிடுங்க. அதெல்லாம் செய்யறதுக்கு ஆள் இல்லை, செய்ய முடியலை அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஜங்கலி லேகியத்தை வாங்கி சாப்பிடுங்க. நான் சொன்ன எல்லா விஷயமும் சரியாக வரும். என்னைக்கு நாம் ஆரோக்கியம் ஆரோக்கியமாக இருக்கலாம். நன்றி, வணக்கம்.